Hi friends, and support பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறதுனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். குயிக்காக செய்யலாம், ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லி யோசித்தேன். சரி என்ன இருக்குன்னு பார்த்தா அது பொரி தான் இருந்தது வீட்டில். சரி வாங்க செய்யலாம் எப்படின்னு சொல்லிவிட்டு நான் தேவையான அளவுக்கு பொரி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிங்க, ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக அரிஞ்சிங்க, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கிட்டு அதில் வந்து நான் வந்து காரப்பொரி தான் எடுத்துக்கிட்டேன். வெள்ளை பொரி கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா தூவிக்கிங்க, இந்த தக்காளியை கொஞ்சம் தூவிக்கிங்க. ஏன்னா வந்து உப்பு உரப்பு புளிப்போடு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உண்மையாலுமே. இது மாதிரி கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுங்க. கொஞ்சம் நான் காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணி போட்டுங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு பச்சை மிளகா தாராளமாக போடலாம். கொஞ்சம் எரையுது ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, பவுல் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுமாரி நல்லா கலந்துங்க. உண்மையாலுமே ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லை ஆஃபீஸ்லேருந்து வந்து வேலையை விட்டு வரும்போதோ செஞ்சு கொடுங்க, உண்மையாலுமே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் வந்து மேலே வந்து எல்லாத்தையும் கலந்துட்டு மேலே வந்து மிச்சர் தூவிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட்டு இருக்கும் வேறு லெவலில். நீங்கள் வந்து இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே உப்பு உரப்பு புளிப்போடு ஒரு சுவையோடு இருக்கும் இந்த காரப்பொரி மசாலா. பாருங்கள், வீட்டில் ஈஸியாக செய்யலாம், குயிக்காக. எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், பொரி ரெடி. உண்மையாலுமே வீட்டில் சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க டேஸ்ட்டு. நானும் சாப்பிட்டேன், உண்மையாலுமே நல்லாயிருக்கு. நான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நாள் ஆகிடுச்சி இதுமாரி செஞ்சு. உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி.